நான் பார்க்குற தொழிலை அமைச்சு தரணும், அதில் நான் வெற்றியாகி வரணும்னு கேட்டு வந்தது யாரு? வாடா தம்பி, என்னடா தொழிலு?
கட்டிட தொழில் வேலை செய்கிறேன்.
காலில் வந்துட்டு வா. இருங்க நீங்கள். சரி வா உட்காரு. நல்ல பையனா இருக்க, கெட்டிக்காரன். திருமுல்லை வாயில் போயிருக்கியா? எதுக்கு போனேன்?
முருகரை பார்க்க.
முருகங்க எங்கே இருக்காரு?
கோயில் போயிருக்கிறேன் ஐயா. முருகர் கோயிலுக்கு தான் போயிருக்கேன்.
அங்கே இருக்கோ. சரி, திருவேற்காடுக்கு போயிருக்கியா? சரி, அங்கேயே பரமேஸ்வரனும் பார்வதியும் கல்யாணம் முடிச்ச கோலத்தோட ஒரு கோயில் இருக்க, அதை போய் பார்த்தியா? அதை தானே பார்க்கல. கால் வந்துட்டு வா. அதான் எனக்கு தெரியுமே. அப்போ இது தெரியுமா? இதுதானே தெரியாது. வரலாம். 4 ஆண்டு காலங்களாக பார்த்து கொண்டிருந்த தொழில் இப்போதைக்கு ஓராண்டு காலங்களாக மனவேதனையும் நஷ்டமும் கொடுத்துருக்கு. கூட இருக்கிறவன் கோல்மால் பண்ணி நம்ம ஆர்டர்களெல்லாம் திருப்பி உன்னைய துயரப்படுத்திக்கிட்டு இருக்கான். அதனால் நீ பார்த்துக்கிட்டு இருக்க தொழிலில் கெட்ட பேர் வந்துடுது. கான்ட்ராக்ட் எடுத்த வேலையை முழுமைப்படுத்த முடியாத வேதனையில நீ இப்போ உட்காந்துருக்கிற. வீட்டுக்காரங்கிட்டையும் பணம் வாங்க முடியாது, உன்கிட்டையும் பணம் இல்லை, எப்படி நிறைவேற்ற போறோம்னு தெரியலையேன்னு என்னை கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னா எவன் கேட்டான்? இந்த தொழிலை வளமாக்கி தாரேன், வேற என்னடா வேணும்?
பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் ஐயா சொல்படி நடக்கணும் ஐயா. குழந்தை.
உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கேன். ஒரு பிள்ளை பாஸ்போர்ட் எடுப்பான், வெளிநாட்டுக்கு செல்வான், சந்தோஷமாகவும் இருப்பான். இப்போ உனக்கு கடன் தீர்ந்தாச்சு, 2 ஆர்டர் கொடுத்துருக்கேன், வாங்கிட்டு வா, ஓடு. மொதல் ஆர்டர் வாங்கணுன்னே என்னை பார்க்க வந்துருக்கேன். போட. கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? வியாபார ஸ்தாபனம் எந்தோ கச்சோட உண்டு. விடே கடை யாரும் வச்சிருக்கீங்களா வியாபாரம்? ஆ சரி. நீதிமன்றத்தில் வழக்கு என்ன வியாபாரம்? நீதிமன்றம். நீங்கள் தங்க வியாபாரமா? என்ன நீங்கள் அப்போ பலதற்கு மட்டும் தான் வியாபாரம்னு நினச்சிக்கிட்டீங்களா? கோல்டே ஒரு பிஸ்னஸ் தானேண்ணா, வர வேண்டியதானே. கால் வந்துட்டு வாங்க. கையும் காலையும் கட்டி போட்டது மாதிரி ஆயிடுது. தொழில் ஒன்றும் ஓட மாட்டுக்கு. நம்மளை பார்த்தாலே விலகி போகிறாங்க. இதுக்கு முன்னால் நான் கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சு கொடுத்த மாதிரி பெரிய பெரிய இடத்துக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் எனக்கு ஸ்டக்காகி நின்றுச்சு. அதனால் ஒன்றும் செய்ய முடியலையே, இதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. கால் ஒன்று வரலாம். எடுத்தாச்சு, இன்னும் சரியாக போயிடும்.
சரி, தொழிலை வளப்படுத்தி தாரேன், கடன் படாம காப்பாத்தி தாரேன். ஒரு கேள்வி மறைஞ்சு வச்சிருக்கிய, என்ன வேணும்?
வீட்டில் யாரும் இல்லை, ஒண்டியாக இருக்குது, பிள்ளை இல்லை, பொண்டாட்டி இல்லை, எல்லாம் சத்து போயிட்டாங்க.
எங்க போயிட்டவன்?
சத்து போயிட்டாங்க. யாரும் என்னமோ செஞ்சுட்டு
செஞ்சது உண்மை. உனக்கு துணையாக சாப்பாடு போட ஒருத்தி வருவாள். என் துணையால் அது நடக்கும், வெற்றியும் அடைவாள்.
வேலைக்கிட்ட ரொம்ப தொந்தரவு.
நடை தரேன், சந்தோஷமா இருக்கலாம். கர்மசாமிக்கு கோவில்பட்டி எல்லை, நமது கோவில்பட்டி. கோவப்படுறியே நீ, என்ன மூஞ்செல்லாம் உம்முன்னு இருக்கு, பே உள்ள மலர்ச்சியாரு, சந்தோஷமா இருக்கு.
கோவில்பட்டி மக்கள் கோவில்பட்டி.
பாப்பா கோவில்பட்டி கால் வந்துட்டு வரலாம். தொழில் சொந்தமா கேட்டு வந்தது யாரு? வாயா வாயா வாயா, கால் வந்துட்டு வா. மனமேவும் ராஜகுமாரன். என்னடா தொழில் பார்க்கிறேன்? பக்கத்துல வா. ஒரு 6 மாதத்துக்கு முன்னால உன் தொழிலில் கொஞ்சம் குழப்பம் ஏற்பட்டுச்சு. இப்போ வருமானம் சொந்தமான வேலைகளில் கொஞ்சம் வருமானம் குறைவா இருக்கு. இந்த தொழில் மாதிரி இன்னொரு அடிஷனலாக ஆரம்பிக்கலாமாங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல வருது. ஆரம்பிச்சு தந்துருந்தேன், சந்தோஷமா இரு. வேற என்ன வேணும் உனக்கு? தீர்த்துருவோம். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா முன்னேறி வாடா, சந்தோஷமா இரு, என்னைக்கும் நினைவுக இருப்பாய், வாழ்க. அதே கோவில்பட்டி எல்லை. கூப்பிடு முன்னே குறிஞ்சா நான் எங்க போவேன்? எந்த ஊர் கோயில்பட்டில்? எப்போது வென்றான் சோழ வந்தான் ஈரால் எப்போது வென்றான்? அவன் எப்போது வென்றான்? சரி, எப்போதும் வென்றான். கோவில்பட்டி என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நல்லாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. கோயில்பட்டியில் எந்த இடக்கா? 1 2 3 4 எட்டயபுரம் போகக்கூடிய ரோட்டில் இடதுபுறத்தில் கீழே இறங்குனா மூக்கிற பிள்ளையார் இருப்பாரு. அதானே தீப்பெட்டி ஆஃபீஸா நிறைய வருமே. கால் வந்துட்டு வா. என்ன வேண்டும் பிள்ளைக்கு?
மாப்பிள்ளை போய் 3 வருஷம் ஆச்சு. குழந்தை பிறந்ததுக்கு பார்க்கல.
யாரு?
மருமகன்.
கண்ணை முடிக்கா, கண்ணை மூடு. வந்துருவியா? வா, கால் வந்துட்டு வா.
உன் பிள்ளை பேருக்கு ஏதாவது சொத்து எழுதி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கியா?
சரி, என் வீடு அடமானத்துல தான் இருக்கு. இப்போ அதை விற்கிற சூழ்நிலை இருக்கேன்.
சொத்து எதுவும் எழுதி கொடுத்தா உன் பிள்ளை கூட வந்து வாழுதேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு அங்கே பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அவன் மனத்தை மாற்றி உன் பிள்ளைய வாழ வச்சு தாரேன். சமாதானமாக மகிழ்ச்சியாக இருக்க இப்போ தர்மமே ஜெயிக்கும். கால் ஒன்று வா, கேட்டுருவோம். அருவாளை பிடிக்க ஒருத்தன் வாரான், யாரு கேட்போம்? உடனே கேட்போம் கேட்போம். ஏம்மா கருப்பசாமியும் வராரு, சுடலமாடசாமியும் வராரு.
அவங்க சித்தப்பா சொல்ல மாட்டேங்கிறாங்க ஆடுதாரு.
உங்கள் சித்தைய யார்? அவங்க சித்தப்பா.
சம்மந்தர்.
அதான் அருவாளை பிடிச்சி இப்படி வரானே. உன் வீட்டுக்குள்ள ஒரு கன்னி தெய்வம் ஒன்று வருது.
என் பொண்ணு.
ஐயோ பாவம், கண்ணீர் விட்டுருக்கு. அதனால நான் கருப்பசாமி தர்மத்தை காத்து உன் பிள்ளைய வாழ வைக்க. அப்படி வெற்றி உண்டு. இந்தா உன் வீட்டை மீட்டியாச்சு, உன் பிள்ளைய வாழ்க்கையை காட்டியாச்சு. சந்தோஷமா இரு. 3 முறை என்னைய பார்க்கவா, மகிழ்ச்சியுடன் இருப்பாய். சென்று வா மகளே, வென்று வா. அதே கோவில்பட்டி எல்லை. என் புருஷன் என்னைய விட்டு போயிருக்கிறாரு ராஜா. எங்க போயிட்டாரு அத்தான்?
இருக்காரு, ஆனா பேச்சுவார்த்தை இல்லாம
உன் மனத்தை விட்டு போயிட்டாரா? கால் வந்துட்டு வா.
யார்ட்டையும் பேசுறது கிடையாது.
ஏன் பேச மாட்டுக்காரு? ஏம்மா பேச மாட்டுக்காரு?
பிள்ளைகள்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு என்கிட்ட பிரச்சனை.
அப்படியா? ஆமாம், முனீஸ்வர சாமி அங்கே இருக்காரா? சடை விரிச்சுக்கிட்டு வரானா? பே பே பேன்னு வரானே, அதான் கேட்டேன்.
குலதெய்வம்.
உங்கள் குலதெய்வமா? கால் வந்துட்டு வா வா. இன்னும் 6 மாதத்துக்கு உன் புருஷனுடைய மனசு அப்படித்தான் இருக்கும். கிரகமும் அப்படித்தான், சூழ்நிலையும் அப்படித்தான். ஆனால் உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். பொறுமையாயிரு, வந்து சேருவான். தீர்த்துருவோம். தைரியமாக இரு. இந்தா அப்படி வெற்றி உண்டு. நன்னா இரு, போ. காலில் வந்துட்டு வாங்க. காரைக்காலில் மெயின் ரோட்ல இருந்து இறங்கி வலது பக்கம் போனால் ஒரு கிராமம் தான் உங்கள் ஊர், அப்படித்தானே? அங்கே மாரியம்மன் கோயில் இருக்கா? சிவன் கோயில் இருக்கு, அம்மன் கோயில் வருதே. யார் அது அந்த ஆத்தா? கால் வந்துட்டு வாங்க. ஒரு சமாதி வருதே, அது யாரு? கேட்டுருவோம். அங்கே தள்ளி போனால் ஒரு ஜீவ சமாதி ஒன்று கும்பிட்டுக்கிட்டு அலைதாங்களா, அது எங்கே இருக்கு?
உனக்கிட்ட கேட்டு நான் மூச்சை தொலைக்கிறத விட உன் விஷயத்துக்கு வந்துருந்தேன். பக்கத்தில் வா. உன் மகனை போய் பார்த்தேன், கிரகம் சரியில்லை. ஒரு வருஷ காலமாக சொல்லு கணக்காத பிடாரி மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு வண்டி. இப்போ அவனுக்கு திருமணத்தை நடத்தி வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. 7 1 2 3 4 5 6 7. இது என்ன மாதம்டா? இது என்ன மாதம் எங்களுக்கு தெரியும் இங்கிலீஷில். ஆகஸ்டா? August, September, October, November, December, January, February. 7 மாதங்களுக்கு பிறகு கல்யாண விஷயம் தொடரும். வெற்றி உண்டு. நடத்தார். நாலாட்டின் புதூர் கால் வந்துட்டு வரலாம். நீங்கெல்லாம் காரைக்காலா? சுந்தரபாண்டியபுரம் தானம்மா உனக்கு? என்ன விஷயம்? காரைக்காலில் போயிருக்க, குடியிருக்க போயிருக்கியாங்க?
உட்காருங்க.
ஆ ஆ
காலையில மாலை போட்டுட்டான். தெரியாம இந்த பையன் கூட கொடுக்காம கையில.
போகும்போது கூட்டிட்டு போ, உட்கார வரேன். வீட்டுக்கு போகும்போது கூட்டிட்டு போக்கா, நம்ம ஊர் தானே. இதுவானே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அண்ணனுக்கு நாலாட்டின் புதூர். இடைப்பட்ட காலத்தில் இந்த உடல்நிலைகள் பாதிப்பதற்கு சொந்த பந்தங்கள் காரணம். இப்போ ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில மன வருத்தமும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? குடியிருக்கிற வீட்டு மேல அக்கறை செலுத்தி அதை மீட்டதுக்கு வழிவகுக்கணுங்கிற வேதனை உன் மனத்துக்குள்ள இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வரலாமா? எவ்வளவு விவரமா வந்துருக்கா பாத்தீங்களா? நான் தான் அங்க பூத கண்ணாடி வச்சிருக்கேனே. என்ன கண்ணாடி? பூத கண்ணாடி. சொக்கலாலிப்படி கம்பெனி எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் உடனே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வேற என்னப்பா வேணும்?
எனக்கு கால் கை வரணும், என் தம்பிக்கு கை வர மாட்டேங்குது.
ஒன்னு நான் காப்பாற்றி தந்துருந்தேன், திடமா நடக்க வச்சிருந்தேன். உன் கடனை தீர்த்துறதேன், வெற்றியா வாழ வைக்கிறேன். தம்பியை பத்தி அடுத்த ஒருத்தன் கேட்போம். கண்டமனூர். உனக்கு எந்த ஊருடா? உன்னுடைய பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். ஒரு அம்பேத்கர் சிலை ஒன்று இருக்கு. அதை தாண்டி போனா பழைய காலத்து ஜமீன்களுடைய கட்டிடங்கள்லாம் இருக்கு. அதானடா உன் ஊரு? கால் வந்துட்டு வா. உட்கார். முன்னோர்களில் ஆன்மீகவாதிகள் யாரும் இல்லை. ஆனா உன்னால ஆன்மீகத்தை நிலைநிறுத்த முடியும் என்பதற்காக தியானம், தவம், யோகம் இவைகளெல்லாம் நீ இப்போ படிச்சு மனசுக்குள்ள வந்திருக்கிற. இதுல எனக்கு வந்து ஒரு சக்தியை பெற முடியுமா, அதுக்கு எனக்கு வழி கிடைக்குமா என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். அமைதியா இருந்து பழகுங்க.
அப்படி உனக்கு இன்னும் 13 வருட தவத்தில் உனக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கும். நாங்க 28 வருஷம் தவம் இருந்திருக்கோம்ப்பா. அந்த 13 வருஷ காலத்தில் அந்த ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றல் பிறர் மனம் புரிகின்ற ஆற்றல். அது ஒரு தேவி சக்தியினுடைய துணையாக கிடைக்கும். அம்மன் தேவதையினுடைய ஆற்றலாக இருக்கும். அதற்குரிய யோகத்தையும் ஞானத்தையும் பெறுவது எப்படி என்பதையும் தவத்தை உட்கொள்ளுகின்ற நிலை எப்படி என்பதையும் காட்டுவதற்கு ஒரு குரு ஒருவன் கிடைப்பான். அந்த குரு நானாகவே இருப்பேன். கால் ஒன்று வரலாம். கருப்பசாமிக்கு வீட்டில் கல்யாணம் நடக்கணும் என்று சொல்லி கோம்பையிலிருந்து வந்தவர்கள் கருப்பசாமிக்கு அரோகரா. நல்லா இருந்தா பணம் வேணும்ல.
நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் சாமி.
ஆத்துக்கள் நின்று அரோகரா சொன்னாலும் சோத்துக்கள் இருக்காண்டா சொக்கலிங்கம். நல்லா இரு, நல்லா இருவ, தைரியமா இருடா.
உடல் ரீதியாக நல்லா இருக்கணும், ஆரோக்கியம்.
கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள் அப்படி 4 பேர்கள் இருக்கிறார்கள். அப்படித்தானே? கால் ஒன்று வரலாம். மன்னவா மன்னவா. அடுத்த வருஷத்துல இருந்து இரவு 9 மணி வரை சாமி சொல்ல போறோம். சரியா? இரவு 9 மணி வரை சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டு இங்கேயே தூங்கிட்டு காலையில ஊருக்கு போறது மாதிரி. அதுக்குள்ள நமக்கு கட்டிட வசதிகள்லாம் நல்லாயிரும். எல்லாரும் நல்லா நிம்மதியா இருந்துக்கலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளைக்கு நல்ல டைம் வந்தாச்சு. அதனால இந்த சஷ்டியப்த பூர்த்தியாகிய அருமையான இந்த ஐப்பசிக்குள்ள நிர்ணயம் பண்ணி வெற்றி பண்ணி தந்துருதப்பா. எல்லாம் ஜெயிச்சு சந்தோஷமா என்னைய கூப்பிடு, நான் வாரேன்.
நாளைக்கு ஒரு தகவல் சொல்கிறேன்னு சொல்லிருக்காரு சாமி.
நல்ல தகவலா வரும், ஜெயிக்கலாம். அடுத்து எனக்கு நான் நினைச்சவள கல்யாணம் முடிக்க முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். நல்லவன், கெட்டிக்காரன். வருகவே வாடா தம்பி, லாரி டிரைவர் ராஜா கண்ணு, நல்லா பச்சியை நல்லா சாப்பிடுமா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அவங்க வீட்டில் பேசுறாங்களாடா, முடிச்சு வச்சுருவோமா?
பேசுகிறேன்.
இந்தா ஜெயிச்சு வா.
கருப்புசாமி தான் சாமி. வண்டிக்கு இன்னும் ரோடு ரெடி ஆகலை. 2 நாளாக.
ரெடி ஆயிடுது, ரெடி ஆயிடுதுடா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கோம்பையிலிருந்து இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. இடம் நிலம் சம்பந்தமாக. யாருப்பா அது? கால் ஒன்று வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடம் சொந்தமான மன வருத்தமும் திறனும், உன்னுடைய பணமும் மீளணும்.
மேலன்னா சங்கிலி ஒன்று கொடுக்க வரணும்.
ஆமாம், அதையெல்லாம் சரி பண்ணி தந்துருந்தேன். இப்போ தொழிலில் வருமானம் குறைவாக இருக்கு, அதையும் நீக்கி செல்வமாக இருக்க வச்சா போதுங்களா? வெற்றி மாலை கொடுப்பா. ஆய்! இந்த மாலையை பேணி காப்பா, பணம் பெருகிக்கிட்டே இருக்கும், எல்லா செல்வமும் கிடைக்கும், ஐஸ்வர்யமும் கிடைக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளைக்கு பார்த்துருக்கிற ஜாதகம் சரியா தப்பா அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். கால் வந்துட்டு வரலாம். எதையே சுவர்க்கியே மனமே மனமே வேலப்பா பன்னீருகை கோலப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மாரியம்மன் கோயில் இருக்கா? நான் கருப்பசாமி இருக்கனா? இப்போ பார்த்துருக்க ஜாதகம் சரியில்லை, அடுத்து ஒரு ஜாதகத்தை வர வைக்கேன், அதில் கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோம். வேற என்ன வேணும்?
அது போதும். ஒரு
இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கலாம்.
சாமி இந்த நிலத்தமாகரமாக கோர்ட்டில் ஒரு கேஸ்.
அந்த வழக்கை வெற்றியாக்கி உன் பக்கத்தில் ஜெயிக்க வைக்கிறேன். என் துணை உண்டு. சந்தோஷம். கருப்பசாமிக்கு சுட்டுட்டான். கோம்பை பகுதி ஒரு பெண்ணடியாள் என் உடம்புல ஒட்டி இருக்கிறது பேயா அல்லது நோயா, அது என்னைய அப்படின்னு கேட்டு வந்திருக்கா. கால் வந்துட்டுவாமா? வரலாம். இது இயற்கையான நோய், தோல் சம்பந்தமானது. அதே மாதிரி திடீர்னு தலை சுத்து வரும், படபடப்பு இருக்கும். இது வந்து ப்ரெஷர்னால உள்ளது தான். செய்வன இவன கோளாறு ஒன்றும் நடக்கலை. அதனால் பூசாரிகளுக்கு பணத்தை கொடுத்து எங்கேயும் போய் ஏமாந்து போயிடாத, புரியுதா? இந்த நோயை தீர்த்து உன்னை நான் தெளிவாக வாழ வைக்கேன். வேற என்ன வேணும் உனக்கு?
பையனுக்கு கல்யாணம்.
அதை நான் வெற்றிகரமாக முடிச்சு தரேன். புரட்டாசி 20ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய ஜாதகம் பொருந்தும். ஜெயிப்போம் நம்ம, தைரியமாக இரு. மனப்பயம். என்ன பயம்? கை நீட்டு, கை நீட்டுமா? என்ன நினைச்சுக்கோ. குடி
ஐயாவே நினச்சி குடி.
குடி, ஆய் குடி.
ம் அப்படி மெல்ல கையை தூக்கு பார்ப்போம். ரெண்டு கையமும் ஒன்று போல. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரிம்மா, இன்னும் 3 பொழுதுல இந்த கை சரியாயிரும், வெற்றி ஆயிருவேன். இந்த அப்படி ஜெயிச்சு தரேன், தேய்ச்சி குளிச்சுக்கா ஊரில் போய் நல்லா இருக்கும். கல்யாணம் நடந்தாச்சு, வெற்றி. அடுத்து கருப்பசாமி. ஆமா ஆமா, என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்வை அமைச்சுத்தான்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு ஒரு பெண்ணடியாள் கேட்கிறாளே. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு. என்ன படிச்சிருக்கு பிள்ளை?
படிச்சிருக்கேன் சாமி, வேலைக்கு
பக்கத்துல வா, கண்ணை மூடி நிமிந்து உட்கார். மெட்ராஸ் போவோமா, இங்கேயே வேலை பார்க்க சொல்லுவோமா?
இங்கேயே மெட்ராஸ் பார்க்க மாட்டேன். எங்கே வேணாலும் உத்தரவு விட்டீங்கன்னா பார்க்க வேண்டியது.
சென்னையில் அவனுக்கு வேலை கிடைக்கும், சென்று வென்று வெற்றியுடன் வருவான். இந்த அப்படி
திருத்துக்குடி சாமி அங்கே வந்து
திருத்தியாச்சு, மகிழ்ச்சியா இருப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாருக்குடா திருமணம்? உங்க அண்ணனுக்கா? ஏன் உங்க அண்ணன் வர மாட்டானோ? ஊரில் இல்லைங்க, கால் வந்துட்டு வா. ஏன் உனக்கு கல்யாணம் முடிக்க வேண்டாமா? என்ன காரணம்? கண்ணை மூடு, உங்க அண்ணனை பார்க்கட்டும். உங்க அண்ணனுடைய இஷ்டப்படி கல்யாணம் நடக்காது. கார்த்திகை தீபத்துக்கு பிறகு கல்யாண காலம் கூடும். வெற்றியாகி நடைத்தார ஜெயிச்சுவா, போயிட்டோம். இந்த ஆண்டுல உண்டு. கருப்பசாமிக்கு சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? சொத்துக்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது
முன்னாடி வந்து சொத்து கேட்டு சொல்லுங்க.
யாருப்பா? என்ன உட்காரு. எப்பா ஒரு பையன் கடையில் போய் நின்னுப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இன்னொரு கால் வந்துட்டாங்க. ஆ ஆ மாறிடுமா? மாறாது.
உன் மனைவியினுடைய மனத்தை மாற்றி தந்தா போதுமா? குடும்பத்தோட ஒத்துழைக்கிறதுக்கு திருத்தி தந்தா போதுமா? அவளுக்கு மாமன் எங்க இருக்கான்? தாய் மாமன்.
வந்து வீரவண்டியில்.
அவர்கிட்ட போய் பேசுனியா நீ?
இல்லை சார், யாரும் உட்காருவாங்க பேசுறது கூப்பிடுவாங்க.
கால் வந்துட்டு வா. ஓடியா. இப்போ அவன் வேணுமா வேண்டாமா? இந்தா உன்னைய தேடி வந்துடுவா, கட்டுப்பட்டு இருப்பாள். அங்கே இருக்கக்கூடிய ஆறுதல் அருந்து போயிரும். நீயே தஞ்சம்னு வருவா. போ. கருப்பசாமிக்கு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில அமைதி குறைவு இருக்கு, வேதனை இருக்கு, அதை தீர்த்து தரணும் ராஜா அப்படி கேட்டு வந்திருக்க. யாருக்குமா வருத்தம்? மகனுக்கு. கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? கல்யாணம் முடிச்சாச்சா?
முடிச்சாச்சு.
கால் வந்துட்டு வாங்க. என்ன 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 என்ன? ஆம் ஆம் ஆம். அழாத ஏக்கா. ஒரு குழந்தை இருக்கா?
5 வருஷம், 5 வருஷம்.
குழந்தை குழந்தை பிறந்தாச்சுன்னா அந்த பிரச்சனை வராது. குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன், ஆம்பளை பையன் கொடுக்குறேன். கருப்பசாமின்னு பேர் வைப்பீங்களா? அவன் வீட்டில் வைக்க முடியாதா? என்ன செய்ய?
குலசாமி கருப்பசாமி.
கால் வந்துட்டு வா, அடிச்சிருவோம். ஓ அனுப்பியாச்சா? ஏய் ராஜா அனுப்பியாச்சா? அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். ஓயாம உன் பிள்ளைய மனவேதனைப்பட்டு குழப்புறாங்க. அந்த பிள்ளை தூக்கு போட்டுக்கிடுவோம்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லி உங்களை வேதனைப்படுத்துச்சு. உண்மையா? அந்த நிலைமை வராமல் உங்கள் பிள்ளைய காப்பாற்றி தந்தா போதுங்களா? இந்தா குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன். கார்த்திகைக்கு பிறகு குழந்தை பாக்கியம் உண்டு. கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கிறோம். வா பக்கத்துல. குடும்பம் பிரியாம அகலாம காப்பாத்துறேன். தொழில் உயரும், சந்தோஷமா இருக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தேனி கோம்பை என் தொழில் நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்தவங்க வாப்பா. என்ன தொழில்னே?
வியாபாரம் வியாபாரம் பண்ண ஆடு வியாபாரம்.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு. கல்லு அது அம்பளையா பொம்பளையா என்னான்னு கேளு. அப்படி ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? எங்க தெரியும்? 45 வருஷத்துக்கு முன்னால் உள்ளது. அண்ணன் திருவாரூர்கார அண்ணனுக்கு தெரியும். என்னண்ணே தெரியுமில்லண்ணே?
ஆடு மாடு வியாபாரத்தை பெருக்கி தரேன். உன் பிள்ளைய பத்தி உன் உள்ளத்துக்குள்ள ஒரு கவலை இருக்க, என்ன விஷயம்?
ஆமாம் சாமி. மருமக வர சொன்னாங்க.
என்னப்பா?
மருமக வர சொன்னாங்க. மருமக போய் இருந்து வரமாட்டேங்குது.
கண்ணமுடு. வா வா வா. இந்தா வர வச்சு தரேன். குடும்பத்தை ஒற்றுமையாக்கி செம்மையாக்குதேன். 4 ஆடு கூடுதலாக பிடிச்சி விடு, நல்லா இருக்கு.
சரி சார்.
கடன்கள், குழந்தை பாக்கியம் யாருக்கு வேணும்? கால் வந்துட்டு வா. அத்தானு நான் தானே, சட்டை பொத்தானு நான் தானே. எங்க இருக்காரு வீட்டுக்காரரு? ஏன் இங்க வரல? பக்கத்துல வாங்க. உன்னை மலை போல நினைச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கால் வந்துட்டு வாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்து உங்க ஆத்தா வீட்டில் இருந்துக்கிறியா? அப்படித்தான் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? மண்டையில் உள்ள பேப்பரை பூரா படித்து பார்த்தாச்சு. அவன் மனசை மற்றவங்க குழப்பி வச்சிருக்கிறாங்க. உங்களை சேர்த்து வச்சு குழந்தை பாக்கியம் கொடுத்தா போதும்ல? கால் வந்துட்டு வா. நீ உட்காருக்கா பெரியக்கா. என்னப்பா பண்ணணும்னா, வடிவேல் முருகப்பெருமான் கோயில் எங்க இருக்குமா? சத்தம் போட்டு பேச எனக்கு காது கேட்காது. நீங்க முருகனை கும்பிட்டுருக்கீங்களா? எங்க போய் கும்பிட்டீங்க? சரி, பழனிமலை முருகனை கேட்டேன். இப்போ அவன் இருதார யோகம் உடையவன். யாரும் முருகன் மட்டும் இல்லை, உன் பொண்டாட்டி உன் புருஷனும் அப்படித்தான். புரியுதா? அதனால உன்னைய தீர்த்து ஒதுக்கிடலாம்னு ஒரு எண்ணம் அவன் உள்ளத்துல கெட்ட எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த எண்ணத்தை மாற்றி தெளிவு பண்ணி ஒற்றுமையாக வாழ வச்சா போதும்ல? கால் வந்துட்டு வா. நல்ல கனியா இருக்குது. அந்த சாக்கில் கொஞ்சம் கனிகள் தட்டுங்க. இது பூரா வாடி வதங்கி போச்சு. இந்தா மகளே, சேர்த்து வைக்கிறேன், புள்ள பாக்கியமும் கொடுக்குறேன். 3 முறை என்னைய பார். இந்தா, நல்லா இருமா. சிவகங்கை, சிவகங்கை. என்ன குழந்தை உங்களுக்கு?
குழந்தை மீட்டு தரணும்.
வாங்க.
எங்க போயிடுது புள்ள?
பிள்ளை மாவுடைய வந்து மருமையை தூக்கிட்டு போயிட்டான் சார்.
எந்த குழந்தைய?
நான் 3 வயசு பையன்.
கண்ணை முடிக்காங்க. இந்த விரலை கொடுங்க, பெரு விரலை. கருப்பசாமி 22 நாள்ல வீடு வந்து சேரும் புள்ள. போ, மனசு மாறியாச்சு, எல்லாத்தையும் திருத்தி தரேன். வெற்றி வாங்கி தந்தா போதுங்களா? நல்லா. சிவகங்கை கணவன் மனைவி, வெளிநாடு தொடர்புடையவர். நீங்க வெளிநாடு தொடர்புடையவர் வாங்க. உங்களுக்கு வெளிநாடு தொடர்பு இருக்கா? யார் அது? நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
நான் துபாயில்.
நீங்க மலேசியா. சரி, துபாய்க்காரருக்கு முதல்ல சொல்லுவோமா? கால் வந்துட்டு வாங்க.